மேல மண்ணுக்காக உங்க போராட்டத்தை பத்தி ராகுல் ஒரு பையன் நான் கேட்டேன் அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு உடனே பார்க்கணும்னு தோணுச்சு உங்க எல்லாரையும் கூட பேசி ஆகணும்னு தோணுச்சு உங்க எல்லாருக்கும் கூடிய நிற்பேன் தொடர்ந்து நிற்பேன் சொல்லு ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி தான் அதனால உங்களை மாதிரி விவசாயிகளோட மண்ணை தொட்டு என்னோட பயணத்தை தொடங்கும் ஒரு முடிவோட தான் இருந்தேன் அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு உங்க இருக்கிற ஒரு மகனா என்னோட கல அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட கொள்கையை பற்றி எடுத்து சொன்னதான் இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் கொள்கை நான் சொல்றதுக்கு காரணம் இன்னொரு தீர்மானம் அதே மாநில மாநாட்டில் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அடிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கு திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும்னு வலியுறுத்தின அது மட்டும் இல்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் முன்னாடி ரொம்ப வலியுறுத்துறேன் இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதியை இன்னொரு முக்கியமான விஷயம் நம்மளோட நம்ம ஆண்டுகிட்டு இருக்கிற

எல்லாத்துக்கும் மேலே இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் பூவி வெப்பமயமாதல் பயமுறுத்திட்டு இருக்கு அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம பாக்குறோம் இப்போ ரீசன்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல ஒவ்வொரு வருஷம் சென்னையில வர ஃபிரெட்டுக்கு காரணமே இங்க இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர் நிலைகளை அழிச்சது தான் சொல்லுது இப்படி இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது போது நைன்டி ஆஃப் விவசாய நிலங்கள் நைன்டி பர்சன்ட் ஆஃப் நீர் நிலைகள் அழிச்சு இங்க இந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும் இப்ப சமீபத்தில் நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில்

இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது நம்ம மக்கள் தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது எட்டு வழி சாலையை எதிர்த்தீங்க அந்த காட்டு வழி குறைவை பார்த்து எடுத்தீங்க அதே தானே அதே கலை முறை தானே எடுக்கணும் எடுக்கிறோம் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது விவசாயிங்களுக்கு ஆதரவு மான்கட்சியாக இருக்கும்போது விவசாயிகளுக்கு எதுப்பா எனக்கு புரியலையே உங்க நாடகத்தைலாம் பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க நீங்கள் உங்களோட வசதிக்காக அவங்களோட நிற்கிறதோ அவங்களோட நிற்காமல் இருக்கிறதோ நாடகம் ஆடுறதும் நாடகம் ஆடாம இருக்கிறதோ அது சரி நம்புற மாதிரியே நாடகம் ஆடுறதுல தான் நீங்கள் கில்லாடிங்களா சே விவசாய போராடினா பிரச்சனை தான் உங்களோட விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கேட்டுக்கிறேன் விவசாய நிலையங்கள் இல்லாத குறைவா இருக்கிற உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம் நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லப்பட்ட அம்மன் நாளையும் எல்லை அம்மன் நாளையும் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்க எனக்கு எனக்கு தெரிஞ்சது அந்த நம்பிக்கை எழுந்தாதீங்க உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க விட்டு பிள்ளையான நாடும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு முற்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி அளிப்பேன் உங்களோட ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல்ல தான் உங்க எல்லாரையும் மீட் பண்ணணும்னு நினைச்சேன் ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல தான் பர்மிஷன் கொடுத்தாங்க நான் என் ஊருக்குள்ள வரணும் தடையினு எனக்கு தெரியல தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பிள்ளைங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விடிச்சாங்க ஒரு துண்டு சீட்டு நம்ம பிள்ளைங்க கொடுத்ததுக்கு அது ஏன்னு எனக்கு புரியல கான்பிடெண்டா இருங்க நல்லது நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்